முதல் பூ இருந்துச்சு, இப்போ இல்லையா பூ?
வீடியோ பூவே இல்லாத கனடாவில இருந்து கூட சொல்லுவோம். பூ கேட்க இந்த சண்டை போட்டு
வணக்கம் அம்மா. என்ன விசேஷம் உண்டை?
பிறந்த நாள்.
எத்தனை பிறந்த நாள்?
நாற்பத்தி
நாற்பத்தஞ்சாவது பிறந்த நாள் என்ன? நிறைய கிஃப்ட் வந்துருக்கு. ஒன்று ரெண்டுல நிறைய கிஃப்ட் வந்துருக்கு. ஆனால் இது நீங்கள் நினைக்கிறாள் தெரியல, இது வேறு தான் வந்திருக்கு.
வளமையா எங்களுக்கு ஒரு ஆள் தராங்க, தரையில.
மகன் தான் தந்துருவேன்.
இல்லை இல்லை, அவர்கிட்ட கிஃப்ட் இருக்குது. அவர் தந்தவரான அவர் திருப்பி நாங்கள் போய் திருப்பி போயிடுவோம் அவர் கிஃப்ட்டுக்கு.
இல்லை இல்லை,
இல்லை இல்லை, இது என்ன கிஃப்ட்? இன்னொரு கிஃப்ட் இருக்கு உங்களுக்கு.
அப்போ அண்ணா செஞ்சுருக்கேன்.
என்ன செய்யலை. ஓகே, ஃபஸ்ட்டு கேக் விடுங்க. அம்மாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லி வந்திருக்கு. கேக் உண்டு, கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது.
வாங்க வாங்க வாங்க. சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று அனுப்பியிருக்காங்க. சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று அனுப்பியிருக்காங்க.
யார் தந்துருப்பாங்க?
மகன் தான்.
மகன் இல்ல.
மகன் இல்லை.
மகள் அனுப்பினாவோ?
இருக்கலாம் செலவில், இருக்கலாம் செலவில்.
ஆ.
சாரியும் வந்திருக்கா அம்மாவுக்கு? பிடிச்சிருக்கா?
சாரி அனுப்ப சாரி பிடிச்சிருக்கா?
நல்ல கலரா?
கலர் நல்லா இருக்கா?
அவரை செலக்ட் பண்ணி ஆசைப்பட்டு செலக்ட் பண்ணி தந்திருக்கார்.
அது இங்கே இருக்க எடுத்து வந்து சாரி தான் கட்டுறேன் நான் எங்கே போனாலும்.
கன்ஃபார்மாக மகன் சொல்கிறீங்க. மகன் தானே?
உங்களுக்கு ஒரு ஃப்ரேம் ஒன்று அனுப்பியிருக்காங்க.
இதில் பாப்போம் யாருன்னு சொல்லி.
வேற யாருக்கு அனுப்புறேன்?
மகன் தானே? ஓகே, உங்களுக்கு பிறந்த நாள் சொல்லி மகன் தான் எல்லாம் செலக்ட் பண்ணி சாரி இல்லாமல் பிடிச்ச கலரில் செலக்ட் பண்ணி தானே அனுப்பியிருக்காங்க. என்ன சொல்ல போகிறீங்க உங்களுக்கு கவிக்கு?
காலையே காய்ச்சல்.
சொல்லலையா அனுப்புறேன்.
கிளம்ப அம்மா பிஸியாக நிற்பா, வெடிங்க போகணுன்னு சொன்னவா.
ம்.
அப்போ ஈவினிங் டைம் கூட கொடுங்கன்னு இப்போ எல்லோரும் நிற்பீங்க, அப்போ வெட்டுவோம்னு சொன்னாங்க. சந்தோஷமா அப்படின்னா?
ம்.
அப்போ கேக் கட் பண்ணுவா?
ரொம்ப மிஸ் பண்றீங்களா அவரு?
கேக் கட் பண்ணுவாமா?